ஓரணியில் நின்று தமிழர் வாக்குகளை பலப்படுத்தி பேரம் பேசும் சக்தியாக மாறுங்கள். கூட்டமைப்புக்கு இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலோசனை. யாழ் மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களை சந்தித்த ஹரின் பெர்னாண்டோ. வடக்கு மக்களை பற்றி மனுச நாணயக்கார புகழாரம். இலங்கையின் விமான நிலையம் ஒன்றை ரஷ்யாவுடன் இணைந்து கைப்பற்றும் இந்தியா. யாழில் நிலவும் ஆளணி பற்றாக்குறை, பிரதமரிடம் கோரிக்கை விடுத்துள்ள வடக்கு ஆளுநர். கெஹலிய உட்பட ஏழு பேருக்கு மீண்டும் விளக்கமறியல். புதிதாக எழுபத்தையாயிரம் வேலைவாய்ப்புகள், ஜனாதிபதி தெரிவிப்பு. முல்லைத்தீவில் கன்னிவெடி அகற்றும் பணிகளை பார்வையிட்ட அமெரிக்க தூதரக அதிகாரிகள். இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்று மாலை கொழும்பில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் டெலோ சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், கோவிந்தன் கருணாகரன், வினோ நோகாரதலிங்கம், புரோட் சார்பில் பவன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் சார்பில் வேந்தன், இபிஆர்எல்எஃப் கட்சியின் சார்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்த சந்திப்பில் தற்போதுள்ள அரசியல் சூழ்நிலை, அரசியல் பொருளாதார பிரச்சினைகள் பற்றி முக்கியமாக கலந்துரையாடப்பட்டது. அதாவது ஜனாதிபதி தேர்தல், பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக கூறப்பட்டது. மேலும் நில அபகரிப்பு, மீனவர்கள் பிரச்சினை கூறப்பட்டது. மாகாண சபை தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் என்றும் வடபகுதியில் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய விடயங்கள் சம்பந்தமாகவும் எடுத்துரைக்கப்பட்டது. இந்திய தூதுவர் பதிலளிக்கையில் வடபகுதியில் கிழக்கு மாகாண பகுதியிலும் நடைபெறுகின்ற அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தொடர்ந்தும் நடைபெறும் எனவும் கூறப்பட்டது. வடபகுதி மீனவர்களுக்கு கடற்தொழில் அமைச்சர் ஊடாக அவர்களுக்கான கடற்தொழில் உபகரணங்கள், நிவாரணங்கள் இந்திய அரசால் வழங்கப்பட உள்ளதாக கூறினார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் தமிழர் தரப்புக்கு பேரம் பேசக்கூடிய ஒரு களமாக இந்த ஜனாதிபதி தேர்தல் சந்தர்ப்பமாக இருப்பதாகவும் இதனை சரியாக பயன்படுத்த வேண்டுமென எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்பட்டு தமிழர் தரப்பு வாக்குகளை பயன்படுத்தி ஒரு உடன்படிக்கை செய்து தமிழ் பிரச்சினையை தீர்ப்பதற்கு முயற்சிக்கலாம் என குறித்த சந்திப்பில் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களுக்கும் சுற்றுலாத்துறை இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவுக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலானது நேற்று யாழ் மாவட்ட பலாலி வீதியில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது தற்போதுள்ள அரசியல் நிலவரங்கள், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் யாழ் மாவட்டம் தழுவிய ரீதியில் முன்னெடுக்கப்படவுள்ள வேலை திட்டங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. யாழ் மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளரும் முன்னாள் கல்வி ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் ஏற்பாட்டில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள், தொகுதி அமைப்பாளர்கள், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வடக்கில் உள்ள மக்கள் அரச சேவைகள் கிடைக்க வேண்டும் என்பதில் தெளிவாக உள்ளதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார புகழாரம் சூட்டியுள்ளார். கிளிநொச்சியில் நடமாடும் சேவையை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இன்று நாடு பாரிய ஆபத்தான நிலையிலிருந்து மீண்டு வரும் நிலையில் ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் சம்பள அதிகரிப்பு கோரி போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். நாட்டின் பொருளாதார நிலை தெரியாது இவ்வாறு நடந்து கொள்கின்றனர். நேற்றைய சந்திப்பொன்றின் போது இவ்விடயம் வடக்கில் எவ்வாறு உள்ளது என்று அரசாங்க அதிபரிடம் வினவினேன். வடக்கில் ஓரளவு அவ்வாறான நிலை இல்லை, சில போராட்டங்கள் நடைபெறுகிறது. அண்மையில் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் இடம்பெற்ற போராட்டம் தொடர்பில் அவர் எனக்கு தெரிவித்தார். உண்மையில் வடக்கில் உள்ள மக்கள் வித்தியாசமாக சிந்திக்கிறார்கள். தமக்கு கிடைக்க வேண்டிய அரசு சேவைகள் தொடர்பில் விழிப்புடன் நடந்து கொள்கிறார்கள். தமக்கு கிடைக்க வேண்டிய சேவைகள் தகவல் அறியும் உரிமை சட்டமூடாக அறிந்து கொள்வதுடன் அந்த விடயம் தொடர்பில் மாற்று சிந்தனையுடன் செயற்படுகிறார்கள் என தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுடன் இணைந்து இலங்கையின் மத்தள விமான நிலையத்தை இந்தியா கைப்பற்றியுள்ளமை தென்னிலங்கையில் தனது பிரசன்னத்தை வைத்திருப்பதற்காக என பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் அருஸ் தெரிவித்துள்ளார். இந்தியா தற்போது ஆழ்கடல் நடவடிக்கையில் மும்முரமாக இறங்கியிருப்பதாகவும் சீனாவுக்கு போட்டியாக அதிகளவு விமானம் தாங்கி கப்பல்களை தயாரித்து வருவதாக ஆய்வாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஆழ்கடல் அகழ்வாராய்ச்சியில் கூட இந்தியா மிக வேகமாக முன்னேறிக் கொண்டிருப்பதாக ஆய்வாளர் அருஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை உரிய காலத்தில் நடாத்துமாறு எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்துள்ளன. எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த கணிசமான அளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். தேர்தல் ஆணைக்குழுவிடம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் காலம் தாழ்த்தப்படக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாகவும் இது குறித்து கரிசனை கொண்டுள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களும் சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டாக இணைந்து இந்த கோரிக்கையை முன்வைத்தனர். இந்த ஆண்டு நடாத்தப்பட வேண்டிய ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு தற்போதைய அரசாங்கம் முயற்சிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கை அடங்கிய கடிதம் ஒன்றை எதிர்க்கட்சியினர் தேர்தல் ஆணைக்குழுவிடம் வழங்கியுள்ளனர். யாழ் மாவட்டத்தில் காணப்படும் ஆளணி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தருமாறு பிரதமரிடம் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்ற யாழ் மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது வடக்கு மாகாணத்தில் பதிவாளர் நாயகம் திணைக்களத்தில் ஆளணி பற்றாக்குறை காணப்படுவதாகவும் குறிப்பாக அலுவலக உதவியாளர்களுக்கான வெற்றிடங்கள் அதிகரித்துள்ளதால் உரித்து தேசிய வேலை திட்டத்தை முன்னெடுப்பதில் பாரிய சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாக ஆளுநர் பிரதமரிடம் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஏனைய பல திணைக்களங்களில் ஆளணி பற்றாக்குறை காணப்படுவதாகவும் அதற்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க பிரதமர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென ஆளுநர் கோரிக்கை விடுத்துள்ளார். பிரதமர் தினேஷ் குணவர்த்தன விசேட பங்கு பெற்றதுடன் இணைத் தலைவர்களாக ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் மற்றும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரது தலைமைத்துவத்தின் கீழ் குறித்த கூட்டம் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அனைத்து காவல் அதிகாரிகளுக்கும் அறிவிக்கும் வகையில் புதிய சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த சுற்று நிருபத்தில் காவல் விசாரணைகளின் போது தகவல்களை ஊடகங்களுக்கு எவ்வாறு வழங்குவது என்பது தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து காவல் உத்தியோகத்தர்களையும் அறிவுறுத்தும் வகையில் இந்த சுற்று நிருபம் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் விசாரணைகளின் போதான தகவல்களை ஊடகங்களுக்கு எவ்வாறு வழங்குவது என்பது தொடர்பில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் சுற்று நிருபங்கள் வெளியிடப்பட்டன. இந்த நிலையில் கைது செய்யப்படும் சந்தேக நபர்கள் பற்றிய விவரங்கள் ஊடகங்களில் வெளியிடப்படுவது குறித்து கட்டுப்படுத்தும் வகையில் புதிய சுற்று நிருபம் நேற்று வெளியானது. அண்மையில் அதுகிரிய பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கைதான சந்தேக நபர் ஒருவரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தும் காணொலி ஊடகங்களில் வெளியானது. இந்த விவகாரம் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்திய நிலையில் இவ்வாறான ஒரு பின்னணியில் சந்தேக நபர்கள் பற்றிய விவரங்களை ஊடகங்களுக்கு வெளியிடுவது குறித்து சுற்று நிருபம் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல உட்பட ஏழு பேரை ஜூலை மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் நேற்று வெள்ளிக்கிழமை உத்தரவு பிறப்பித்தது. தரமற்ற இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசிகளை இறக்குமதி செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல உட்பட ஏழு பேரை மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்தியதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஏற்றுமதி பொருளாதாரம், உற்பத்தி, சுற்றுலா, தொழில்நுட்பத்துறை, நவீன விவசாய முறை ஆகியவற்றினூடாக நாட்டுக்குள் வலுவான பொருளாதாரத்தை கட்டமைக்க முடியும் எனவும் அதற்கு அவசியமான அடித்தளத்தை அரசாங்கம் இட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் மிகப்பெரிய ஏற்றுமதி வலயமாக ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் பிங்கிரிய ஏற்றுமதி வலயத்தின் இரண்டாம் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைக்கும் வகையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். நாட்டின் புதிய ஏற்றுமதி பொருளாதாரத்தை வலுவூட்டும் வகையில் புதிய முதலீடுகளை ஸ்தாபிக்கப்படும் என ஜனாதிபதி உறுதியளித்தார். பிங்கிரிய ஏற்றுமதி வலயம் முழுமைப்படுத்தப்பட்டதன் பின்னர் இரண்டாயிரத்து அறுநூறு மில்லியன் டாலர் வருமானத்தை ஈட்டிக்கொள்ள எதிர்பார்ப்பதோடு எழுபத்தையாயிரம் புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் அம்பகாமம் பகுதியில் கன்னிவெடி அகற்றும் பணிகளை அமெரிக்க தூதரக அதிகாரிகள் பார்வையிட்டுள்ளனர். குறித்த விஜயமானது நேற்று மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது வெடிபொருள் அகற்றலில் இருக்கின்ற நெருக்கடி நிலைமைகள் தொடர்பில் கிளிநொச்சியில் வைத்து கலந்துரையாடினார்கள். மேலும் முல்லைத்தீவு அமுகாமம் பகுதியில் கன்னிவெடி அகற்றும் பகுதிகளை சென்று பார்வையிட்டு அதன் நிலைமைகள் தொடர்பில் கிளிநொச்சியில் அமைந்துள்ள டாஸ் நிறுவனத்தின் அலுவலகத்தில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் Catherine Bhaskar, Keith Clark, Sandeep Cruz ஆகிய குழுவினர் பங்கேற்றுள்ளனர்.